வாக்கு திருட்டு மூலமாக ஆட்சிக்கு வந்த ஒரு அரசு பாஜக அரசு.
சரி, அப்ப தமிழ்நாட்டுல நீங்க நாற்பது தொகுதி ஜெயிச்சீங்களே.
இல்லை இல்லை, அதை வந்து ஆதாரபூர்வமாக அம்பலப்படுத்திட்டு இருக்கிறார் ராகுல் காந்தி. வாக்கு திருட்டு மூலமாக ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடத்திய வா ஆதாரத்தோடு
ம்
அது அப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இங்கே வந்து நாம் நாங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறோம்னா அப்படி ஏதாவது தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படின்னு எங்காவது சொல்லட்டும், நம்ம அதை பற்றி பேசலாம்.
ம் ம் இல்ல, அந்த கேள்வியை கேட்குறாங்க. தமிழிசை பேசும்போது என்ன சொல்றாங்க, இவங்க தமிழ்நாட்டுல நாற்பது சீட்டு ஜெயிச்சா உடனே வந்து மக்கள் தீர்ப்பு ஜனநாயக தீர்ப்பும்பாங்க.
அது
கர்நாடகா பக்கத்துல இருக்கு, அங்க உடனே வந்து இந்த மாதிரி லிஸ்ட் எடுத்து காட்டுறாங்க. இது என்ன இது, இவங்க ஜெயிச்சா ஜனநாயக வெற்றி, நாங்க ஜெயிச்சா உடனே வாக்கு திருட்டா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆதாரங்களோடு சொல்லும்போது அதை பற்றி நம்ம விவாதிக்கலாம். ஏதாவது ஆதாரங்களோடு பேசி த தமிழிசை அவர்கள் மெத்த படித்தவர் தான், ஆளுநராக இருந்தவர் தான்.
ம்
இந்த தமிழ்நாட்டில் இவங்கெல்லாம் அப்படி வாக்குகளை வந்து இந்த மாதிரி போலியா த தயாரித்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா யாருடைய அதிகாரத்தில் இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம்
இந்த வாக்குகளை திருடுவதற்கு திருட்டு கும்பல் யாருடைய தலைமையில் இயங்குது, அதுதான் என்னுடைய.
ம் ஏ ஏன் சரி, கடுமையான வார்த்தையில பயன்படுத்த வேண்டாம்.
நீங்க இங்க வாங்க, இதெல்லாம் பேசாதீங்க, இதை பத்தி பேசக்கூடாது. இல்ல இல்ல, ஏன்னா ஞானேஸ்வர்
சரி,
திருடு எந்த வித திருடு நடக்கல, தவறு.
சொன்ன வார்த்தையில சொல்றேன், ஞானேஸ்வர் குமார் சொன்னதுல இருந்து நான் சொல்றேன். அவர் என்ன சொன்னார் பிரஸ் மீட்ல?
ராகுல் காந்தி ஆதாரமே கொடுக்கல.
Mr.ராஜகோபால், நான் பேசும்போது நீங்க ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
அவர் அவர் பேச
நீங்க பேசும்போது நான் ஒரு வார்த்தை கூட பேசல. உங்களுக்கு நான் மரியாதையா நாகரிகத்தோடு நான் வந்து அமைதியா இருக்கிறேன்.
நானும் பேசவே மாட்டேன்.
நீங்க அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, ஏன் பதற்றமாகறீங்க?
சரி
நான் சொல்றேன், ஞானேஷ் ஞானேஷ்குமார் சொன்னது என்னங்க?
நான் பதட்டமே அடையலைங்க, தைரியம்.
மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையா இதெல்லாம் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? மிரட்டுறாரு. நீங்க அதுக்கான அபிடவிட் தாக்கல் பண்ணுங்க. எப்படிங்க வந்து ஒரு தேர்தல் ஆணையத்துடைய தலைவர் எப்படி இதை சொல்ல முடியும்?
அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்கிற தவறு.
இது நீங்க இது இது குறித்து விளக்கம் கொடுக்கணும். நீங்க என்ன மிரட்டுறதுன்னா எப்படி விளக்கம் இது கொடுங்க, உங்க மேல நடவடிக்கை எடுப்போம்னா எப்படி? இவர் என்ன நடவடிக்கை எடுத்துருவாரா? எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பாஜகவுக்கு ஜனநாயகத்தின் மீது எந்த நம்பிக்கையும் இல்லை. ஏன்னா அவங்க ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத காரணம் என்னன்னா, ஏற்கனவே தேர்தல் ஆணையம் குறித்து தேர்தல் ஆணையர்கள் நியமிப்பது குறித்து ஒரு ஜனநாயகம் இருந்தது. அதுல வந்து நீங்க உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதி அதில் இருப்பாரு, எதிர்கட்சி தலைவர் இருப்பாரு, பிரதமர் இருப்பாரு அப்படிங்கிறத மாத்தி நீதிபதியினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதியினுடைய அதிகாரத்தை பறிச்சுட்டு நீங்க அவங்க ஆளுகளே ஒருத்தரை நீங்க போட்டு தேர்தல் ஆணையத்தை நடத்துறீங்க, தேர்தல் நடத்துறீங்க அப்படின்னா இது ஜனநாயகமா?